வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கோவால இப்படி ஒரு வறை செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: கோவா, நல்லெண்ணெய், கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், முட்டை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இதை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
கோவாவை வெட்டி நாங்கள் சின்னனா அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். கோவாவை வந்து நாங்கள் நல்லா சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நான் வீடியோ எடுக்க இடையில கட் ஆகிட்டுது, ஆனபடியாக அது உங்களுக்கு இதில் வேற இல்லை. பாருங்க, நல்லா இப்படி சின்னனா வெட்டி 2-3 தண்ணியில் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கொள்ளணும். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு நாங்கள் இந்த கோவாவை கழுவி எடுத்துக்கொள்ளணும். இந்த கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாயை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நான் எடுத்து வச்சிருந்த முட்டையை உடைச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ அடுப்பில் சட்டியை நாங்கள் ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். சட்டி ஹீட் ஆகட்டும். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் நல்லெண்ணெய் விட்டு கொள்வோம். எண்ணெய் சூடாகிட்டு நான் தேவையான அளவு கடுகு போட்டு கொள்வேன். கடுகு பொரிஞ்சு விரையக்குள்ள நான் சீரகம் கொஞ்சம் சேர்த்துக் கொள்வேன். சீரகம் பொரிஞ்சு விளைக்க நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்வேன். பச்சை மிளகாயும் பொரிஞ்சு விளையக்குள்ள கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வெங்காயம், எண்ணெயில நல்லா வதங்கட்டும். வதங்கி கொண்டு நாங்கள் வெட்டி வச்சிருந்த கோவாவை சேர்த்துக் கொள்வோம். கோவாவை சேர்த்து நல்லா வதக்கி கொள்வோம்.
பாருங்க, நல்லா கிளறி விட்டு நான் இந்த எண்ணெயில வதங்க விட்டு கொள்ள வேணும். இந்த அளவு பதத்துக்கு வதங்கி பதம் வரைக்குள்ள நாங்கள் இதுக்குள்ள உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். மஞ்சள் தூள் ஒரு கால் தேக்கரண்டி அப்படி சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு கொள்ள வேணும். இல்லை என்று சொல்லி சொன்னா அடி பிடிச்சு கொள்ளுவோம், எரிஞ்சு கொண்டு வந்துட்டு நான் நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்படி நல்லா வதங்கி நிறையக்குள்ள நாங்கள் அடிச்சு வச்சிருக்க முட்டை கலவை இருந்தாலே முட்டையை நாங்கள் இதுக்குள்ள விட்டுக் கொள்வோம். விட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்வோம்.
பாருங்க, உங்களுக்கு கோவா வறை வந்து ரெடி ஆகிட்டது. இப்படி கலவை ரெடியாகி வரைக்குள்ள நீங்கள் சாப்பிட்டு உப்பு பார்க்கலாம். உங்களுக்கு அப்படி உப்பு காணாதுன்னு சொல்லி சொன்னா நீங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக் கொள்ளலாம். நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக் கொள்ளலாம். பாருங்க, உங்களுக்கு கோவா வறை ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த கோவா வறை இருக்குது. இந்த கோவா வறையை சோறு, ரொட்டி அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.